Lord, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டு தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை இரண்டு நாளாகமம் புஸ்தகம் இருபத்தி ஆறு பதினாறு, Second Chronicles chapter twenty six verse sixteen. அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூபபீடத்தின் மேல் தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். யார் இவன்? இவன் தான் ஊசா. இந்த ஊசா ராஜா, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். தேவனுக்குரிய வாழ்வை வாழ்ந்தான். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். கர்த்தருடைய ஆலயத்தின் மேல் நாட்டமுடையவனாய் இருந்தான். தேவனுடைய ஆலயத்துக்குரியான காரியத்தை சரியாய் செய்தான். தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே கவனமாய் இருந்தான். யுத்தத்திலும் கர்த்தர் அவனுக்கு ஜெயம் கொடுத்தார். ஆனால் ஜெயம் கிடைத்த பின்பு, அவன் பலப்பட்ட பின்பு, தனக்கு கேடுண்டாக மட்டும் அவனுடைய மனமேட்டிமையாகி மனமேட்டிமை அவனுக்குள் வந்தது. பாருங்கள், ராஜரிக ஊழியத்தில் இருக்கிற ஊசா, யூதா ராஜாவா இருக்கிற ஊசா, நீ ஏன் ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்தாய்? எண்பது ஆசாரியர்கள் சொல்லியும் கேட்கவில்லை, எண்பது ஊழியக்காரங்க சொல்லியும் கேட்கலையே. இதனால் நெற்றியில வெண்குஷ்டம் வந்தது, உன் வாழ்க்கை தோல்வியோடு முடிந்தது. தாவீது அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலே நீ அடக்கம் பண்ண முடியாமல் போய்விட்டாய். நம்ம வாழ்க்கையில எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பு கேர்ஃபுல்லா இருக்கணும். கர்த்தருக்கு கர்த்தர் வேண்டான்னு சொல்ற இடத்துல நம்ம கால் எடுத்து வைக்க கூடாது. கர்த்தர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட, you may like it, if God don't like it, you should reject it. That's what God wants to talk to you. ஆண்டவருக்கு அது வேண்டாம் என்றால் எனக்கு அது வேண்டாம், அது எனக்கு எவ்வளவு பிடிச்சிருந்தாலும் சரி என்ற சிந்தையோடு ஓடி பாருங்கள். கர்த்தர் ஜெயம் எடுக்க வைப்பார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இவன் கால் எடுத்து வைத்தான். எண்பது ஊழியக்காரங்க சொல்லியும் சணல் நூல் ஏபோத்தை தரித்த ஆசாரியர்கள் சொல்லியும் கேட்கவில்லை. இன்றைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தையை புட்டிச்சுக்கோங்க பிளீஸ். உங்க விருப்பத்தின்படிதான் செய்யணும்னு ஒத்த கால நிக்காதீங்க பிளீஸ். உங்க நினைக்கிற மாதிரி தான் நீங்க நடக்கணும்னு சொல்லி ஓடாதீங்க பிளீஸ். இதை பேசிக்கொண்டிருக்கிறது மகளே, மகனே, கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த பிள்ளையைத்தான் நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று நிற்கிறாய். ஆனால் அது தேவ திட்டமா சித்தமா அடையாளத்தோடு உறுதிப்படுத்துங்கள். கர்த்தருடைய பிள்ளையா என்று பாருங்கள், தேவ சாயலா என்று பாருங்கள். இது நம்ம குடும்பத்துக்கும் வீட்டுக்கும் பெரியோர்கள் சமாதானத்தோடு நடக்குமா என்றும் சிந்தியுங்கள். உங்களுடைய ஆவிக்குரிய தலைவரிடத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். We has, must be very careful. Don't choose anything wrong. God is speaking to you. உங்களுக்கு எந்த காரியம் செஞ்சாலும் கர்த்தர் கேட்டு செய்யுங்க.
நீ ஆசீர்வதிக்கப்பட்டாய், ஜெயம் கொடுத்தார், கர்த்தருக்கு அடுத்த காரியத்தில் நன்றாக தான் இருந்தாய். ஊசா, நீ ஏன் ஆசாரியனுடைய ஊழியத்துக்குள் நுழைந்தாய்? உன் ஊழியம் ராஜரிக ஊழியம். உன் ஊழியத்தை நீ செய். அடுத்த ஊழியத்தை பார்த்து நீ காப்பி அடிச்சு அதை செய்ய முயற்சி எடுக்காதே. அது உனக்கு ஆபத்தாய் மாறும். மனமேட்டிமையாகி பரிசுத்த ஸ்தலத்துக்குள் கால் எடுத்து வைக்க நீ தீவிரித்ததனாலே தானே நீ வாழ்க்கை தோல்வி கண்டது. இன்றைக்கு வானம் திறக்கப்படட்டும், தேவ சித்தம் நடக்கட்டும், சித்தம் இல்லாத காரியம் வராதபடி காப்பாராக. பிறந்த நாள் திருமண காண்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். இயேசுவின் கரம் தொடுகிறதை நான் காண்கிறேன். Thank you Lord, நன்றி. Thank you Lord, நன்றி. ஷைனி, ஷைனி மகளே, கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. Shiny, God is going to open the door. God gonna bless you in Jesus name. Thank you Holy Spirit. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. தேவனுடைய கரம் தொட்டு கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் பேர் பேராய் ஆசீர்வதிப்பீராக. Praise ye, praise ye. The power of the Lord is touching you. Praise ye. God is going to bring the victory. God is going to open the door. Only the God's will can happen in your life. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.